தொண்டைக்கு இதமான சுக்கு மல்லி காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மல்லி, ஏலக்காய், மிளகு, சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடா வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் மல்லி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம தூசியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம மல்லி சேர்க்கணும். இப்போது இது கூட ஏலக்காய், மிளகு சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும், இல்லைன்னா வந்து சுக்கு பொடி வந்து கருகிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ மல்லி எடுத்து கையில் உடைச்சிங்க அப்படின்னா மல்லி வந்து உடையணும். அப்போ தான் ஈஸியாக வந்து மல்லி வந்து பொடியாகும் அரைக்கிறப்போ, இல்லைன்னா திப்பி திப்பியாக நிற்கும். இப்போ நம்ம ஈரம் இல்லாத ஜாரில் வந்து இப்போ நம்ம ஆற வச்சுருக்க இந்த சுக்குமல்லி பொருளை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இது நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் மாற்றணும் அப்படின்னா ஈரப்பட்டுரும் அந்த ஹீட்டில். அதனால் அந்த பொடியை நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வேற ஒரு டப்பாவுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் தண்ணி சூடு பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொடி சேர்த்து கருப்பட்டி ஆறு வெல்லம் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது நல்லா வாசனையாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.